பேசலாம். கவிஞர் ஆண்டாள் பிரியதர்ஷினி, அரசு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது. எல்லாமே தனி மனிதர்களாலோ இல்லை தன்னார்வ அமைப்புகளாகோ எல்லா விழிப்புணர்வும் ஏற்படுத்தி விட முடியாது. எல்லா இந்த காலநிலை மாற்றத்திற்கு தடுப்பதற்கான முழு முயற்சியும் முழு வெற்றியும் அவர்கள் பெற வேண்டும் என்றால் அரசுடைய ஒத்துழைப்பு மிக அவசியம் என்று சொல்கிறார்கள். அந்த வகையில் இந்த வெப்ப அலைக்கு அது ஒரு காரணமாகவும் இருக்கிற ஒரு சூழலில் எல்லாரும் அனைவரும் சேர்ந்து கரம் கோர்க்க வேண்டும், ஒருகை ஓசை எழுப்பாது அப்படிங்கிறப்ப அரசனுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம் என்பதை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. இங்கே பங்கேற்றுக்கிற கருத்தாளர்கள் பெரும்பான்மை அதை தான் சொல்கிறாங்க. அரசு என்ன செய்திருக்கு இன்றைய வரைக்கும்?
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சூழல் இது. ஏன்னா இந்தியா முழுக்க ஒரு தேர்தல் வெப்ப அலையை வீசிட்டு இருக்கும்போது நீங்கள் நம்முடைய சுற்றுச்சூழல் அலையை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. அதுக்கே நியூஸ் 7க்கு நம்முடைய பாராட்டுதல்களை சொல்லி ஆகணும். இந்த சூழலில் கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன் அதுதான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நாம் பெரியவங்களாக சேர்ந்து பேசுகிறோம். ஆனால் 2017 2015-17 அந்த வாக்கில் கிரேட்டா துன்பர்க்னு ஒரு சின்ன பொண்ணு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட், அந்த பொண்ணு தான் முதல்ல இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை உருவாக்கினா. ஐநா சபையில் போய் அங்கே இருந்த பெரும் தலைவர்கள் முன்னாடி how dare யூன்னு அவ கேட்ட அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் தான் உலகம் இதை பற்றி உறக்க யோசிக்க ஆரம்பித்தது. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரும் தலைவர் இருக்கிறார், நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள். அவர்கிட்ட 2014 பள்ளி மாணவர்கள் இந்த கிளைமேட் சேஞ்ச் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அஸ்ஸாம்லேருந்து வந்த ஒரு சிறுமி கேட்டப்போ, climate has not change, only we have change அப்படின்னு புரிதல் இல்லாமல் அவர் பேசினார். அப்புறம் கடந்த ஆண்டு 2023 துபாயில் நடந்த மாநாட்டில் அவர் பேசும்போது அந்த பெரும் முதலாளிகள் செய்கின்ற பிரச்சனையெல்லாம் சொல்லவே இல்லை. எதனால் தெரியுமா இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன் உருவாச்சு? எளியவர்கள் வீட்டில் தூங்கும்போது கேஸ் ஃபேனையும் ஏசியும் சேர்ந்து போட்டுக்கிறாங்க, அதனால் உருவாகிற கார்பன் எமிஷனால தான் இது உருவாகுது அப்படின்னு அது திரும்பவும் புரிதல் இல்லாமல் ஒரு பதிலை சொன்னார். இந்த நிலையில இவரை பற்றி நம்ம பேசும்போது ரெண்டு சாதாரண மனிதர்களை பற்றியும் சொல்ல வேண்டியது
இல்லை, நான் அதற்கான பதிலளிக்கிறதுக்கான ஆட்கள் இங்கே நபர்கள் இங்கே இல்லாதனால அதை கடந்து நம்ம தமிழ்நாடு சார்ந்து வந்துருவோம்.
இல்லை. ஆனால் இது வந்து இருக்கு.
முன்மாதிரியாக தமிழ்நாடு அரசு என்ன செய்திருக்குங்கிறத நீங்கள் பட்டியலிட்டால் சரியாக இருக்கும்.
ஆமா, இதுல கூடுதலா ரெண்டு விஷயம் சொல்லணும். என்னன்னா, இந்த ஃபாசில் ஃபியூவல் அப்படின்னு சொல்றோம்ல, அதை பயன்படுத்துவதன் மூலமாகத்தான் இந்த கார்பன் எமிஷன் அதிகமாகுது, ஓசோன் மண்டலத்துல ஓட்டை விழுது அப்படிங்கிறது இப்ப வல்லுநர்கள் சொல்கின்ற ஒரு விஷயம். அந்த ஃபாசில் எமிஷன் எதனால் அதிகமாகுதுன்னா, திரும்ப திரும்ப நம்ம பெட்ரோல் கேஸ் இதுக்காக நம்முடைய பூமியில் அழுந்தப்பட்டிருக்கின்ற பல்லாண்டுகளாக உருவாகி இருக்கின்ற அந்த கூறுகளை நாம் வெட்டி எடுக்கிறோம். அதன் மூலமாக பெட்ரோல் உருவாகுது. அதை வைத்து பை ப்ராடக்டாக பிளாஸ்டிக்கை கொண்டு வரோம். இப்போ சமீபத்தில் துபாயில் ஒரு ஃப்ளாஷ் Rain வந்தது இல்லை. இந்த மாதிரி திடீர் திடீர்னு நம்ம தமிழ்நாட்டிலேயே கடந்த டிசம்பர் ஜனவரியில் பார்த்தோம், ஃப்ளாஷ் வெள்ளம், ஃப்ளாஷ் ரெயின் எல்லாமே வந்தது. இப்படி 100 ஆண்டு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்கிறது. போன வருடம் முழுக்க பெய்ய வேண்டிய மழை துபாயில் ஒரே நாளில் பெஞ்சுது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எதனால் உருவாகுதுன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச். இந்த கிளைமேட் சேஞ்ச் இயற்கையால் உருவாக்கப்பட்டதல்ல, it's man made அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். அதனால நாம எந்த வகையில் நம்மை திருத்தி கொள்ளணும், அதுதான் நம்ம கவனிக்கணும். அதை தவிர
அதில் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ தொழில் நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் தேவைதான் வளர்ச்சி சார்ந்து. ஆனால் அதிலும் கூட சூழலியலுடைய முக்கியத்துவத்தை அதில் கவனத்தில் கொள்ள வேண்டி இருக்கிறது.
ஆமாம், அந்த சூழலியல்னு வரும்போது தான் ரெண்டு பேர் முக்கியமாக நம்ம இந்தியாவிலேயே துளசி கவுடா அப்படின்னு கர்நாடகால இருந்து ஒரு 86 வயது பெண்மணி, அவங்க தனி நபராக ஒரு மிக பெரும் காட்டை உருவாக்கி இருக்கிறார். அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி ஜாதேவ் பயாங் அப்படிங்கிற இன்னொரு பெரியவர், அவரும் தனி மனிதராக ஒரு மாபெரும் காட்டை உருவாக்கி 1360 ஏக்கர்ல உருவாக்கி இருக்கார். இவங்கெல்லாம் மிக முனைந்து தனி மனிதராக காடுகளை உருவாக்குகிறார்கள். ஆனால் பெரும் முதலாளிகள், அதிலும் இந்த அதானி கிரீன்,
இல்லை, தமிழ்நாட்டிலையும் நம்மாழ்வார் தொடங்கி பல தனி மனிதர்கள், மரம் தங்கசாமின்னு ஒருத்தர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்தார், அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க சூழல் சார்ந்து.
ஆமா ஆமா உருவாக்குறாங்க, இருக்கிறாங்க.
இப்போ இங்கே கேள்வி என்னன்னா, அரசு என்ன செய்திருக்கிறது, என்ன செய்ய போகிறது?
ஆமா, அதான் இதுல முக்கியமா வந்தாரான்னு ஒரு ஃபாரஸ்ட் இப்ப சமீபத்துல பேசப்பட்டது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். யாரோடதுன்னா அதானியோட மகனோடது. அது முக்கியமா 3000 ஏக்கர்ல உருவாக்கி இருக்காங்க. 3000 ஏக்கர்ல Adani, I mean Ambani green energy, அம்பானியோட ரிலையன்ஸ் நகர்ல உருவாக்கி இருக்காங்க. அப்படிங்கும்போது அது செயற்கை காடா உருவாக்கி இருக்குன்னா அங்க எத்தனை இழப்புகளை அவர்கள் சந்தித்திருப்பார்கள். அந்த மக்கள் அங்க இருந்த எத்தனையோ கோடி மரங்கள் வெட்டப்பட்டிருக்கும். அதனாலெல்லாம் ஒரு இயற்கை பேரிடர் அல்லது இயற்கை சீரழிவு உருவாகிருக்கும்ல. இப்படியாக பெருமுதலாளிகளுக்கு ஆதரவு கொடுக்கின்ற அரசின் நிலையை நாம் மாற்றியாக வேண்டுங்கிறதா பேசின வல்லுநர்கள் எல்லாருமே சொன்னது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன செய்யணும்னு கேட்குறீங்க, என்ன செஞ்சிருக்கோங்கிறதையும் சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய மருத்துவர் குடை கொடுக்கணும்னு சொன்னாரு. பொதுவாக இது நிச்சயமாக நம்முடைய முதல்வர் அவர்களின் காதுகளுக்கு சென்று சேரும். ஏனென்றால் இப்போ எளியவர்கள் பேசுகின்ற
கேள்வி நேரத்தின் மூலமாக அது ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறோம்.
நிச்சயமா கோரிக்கையா வைக்கலாம். எளியவர்கள் சொல்கின்ற எல்லாமே நம்முடைய முதல்வர் காதுகளுக்கு செல்கிறதுங்கிறது மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது. அதனால பொங்கலுக்கு சீர், பொங்கலுக்கு புடவை, அது மாதிரி தீபாவளிக்கு பரிசுன்னு கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி வெப்ப காலத்தில் குடை கொடுப்பது என்பது குடை கொடுத்த வள்ளல் என்று கூட நம்முடைய முதல்வருக்கு இனிமேல் பேர் வந்து சேரும். அந்த வகையில நம்ம குறிப்பா ஒண்ணு சொல்ல, ஆமா, கொடை
குடை கொடுத்த வள்ளல்கள் வரிசையில் குடை கொடுத்த வள்ளலாக வருவாருன்னு சொல்கிறீங்களா?
கொடுத்த வள்ளல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். 7 பேர் இருந்தாங்கங்கிறது இப்ப குடை கொடுத்த வள்ளலாக நம்ம முதல்வரை சொல்லலாம். அதுல மிக முக்கியமா <laughs> நிச்சயமா வரும், கவலைப்படாதீங்க.
இல்லை, அதை கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்லலாம்.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 17.59% காடுகள் இருக்கு தமிழ்நாட்டில். அதாவது 22,877 square kilometre, 22,877 square kilometre அளவுக்கு காடுகள் இருக்கு. ஆனால் அதனுடைய பரப்பை அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதல்வர் வந்த உடனே எடுத்துக்கொண்ட திட்டம். அதற்காக கடந்த 2022 வண்டலூர்ல 1 கோடிக்கும் அதிகமாக நாட்டு மரங்களை நடுகின்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி வைத்தார். அது மிகப்பெரிய முக்கியமான புள்ளியாக நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி பெரும் மரம் நடவு திட்டம், பெரும் மரம் நடவு திட்டம் அப்படிங்கிற வகையில காடுகளை விரிவாக்கம் செய்யறதுங்கிறது அடுத்த திட்டமா நடந்துட்டு இருக்கு. இங்க எங்கன்னு வேணா நீங்க தேடி கூட பார்த்துடலாம். அந்த வகையில இது ரெண்டும் மிக முக்கியமானது. அதே மாதிரி இப்போ சமீபத்துல 1000 எலக்ட்ரிக் பஸ்ஸஸ், ஏன்னா பெட்ரோல் பயன்படுத்தினாதான் அதன் மூலமாக கார்பன் டை ஆக்சைடு வெளியாகுது, காற்று மாசுபடுதுங்கும் போது எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் அதை வாங்குறாங்க. திரும்பவும் அதுக்கு வந்து நம்ம எலக்ட்ரிசிட்டி வேணுமே அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அந்த மாதிரியான சூழல்ல சோலார் பவரை பயன்படுத்துகின்ற அந்த திட்டமும் இருக்கிறது என்பது பெரும் அளவில் தமிழ்நாடு முழுக்க பயன்படுகின்ற அளவில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்னெடுத்திருக்கின்ற திட்டங்கள். இதுல எல்லோரும் கைகோர்க்கணும் அப்படிங்கிறது தான். நீங்க சொன்னீங்கல்ல ஒரு கை ஓசை வராது அப்படின்னு, ஊர்கூடி தேரிழுத்தல் அப்படிங்கிறத நம்ம இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது. இப்ப எளியவர்களையே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இவங்க இதை பண்ணலை அதை பண்ணலை அப்படின்னு. துபாயில பெருவெள்ளம் வந்தப்போ எல்லாரும் சொன்னது, அங்க வெள்ள நீர் கூட மிக சுத்தமாக போயிட்டு இருக்கு பாருங்க, பிளாஸ்டிக் கவரே இல்லை அப்படின்னு. அப்படி பார்த்தால் நம்முடைய இந்தியாவில் பிளாஸ்டிக் எல்லா இடத்திலும் பரவலாக இருக்கிறது என்பதனால் அந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கும் போது பூமி கொஞ்சம் சுவாசிக்க ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறது வல்லுநர்கள் சொல்றாங்க.
பிளாஸ்டிக் தடை சட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய வந்து பயன்படுத்துறதுக்கான அளவுகோல்லாம் விதிமுறைகள்லாம் வகுக்கப்பட்டிருக்கு.
ஆமா, அதான் ஒன் டைம் யூசேஜ்
சட்டம்லாம் இங்கே இருக்குது, ஆனால் நடைமுறையில் தான் இல்லை அப்படிங்கிறாங்க பொதுவாக.
பிளாஸ்டிக்கை முழுமையாக தடை பண்ண வேணுங்கிறது அவசியம் கிடையாது. ஒன் டைம் யூசேஜ் பிளாஸ்டிக்கை தான் தடை பண்ண, ஏன்னா அதுதான் பூமிக்குள்ளே போய் வேற எதையுமே செய்ய முடியாத மாதிரி இதுவாக இருக்குது. அதில் கூடுதலாக நம்ம கவனிக்க வேண்டியது இந்த air and water and solar, இந்த மூன்றின் மூலமாக நாம் ரெனியூவபிள் எனர்ஜியை உருவாக்குறோம்னு வைங்களேன். பெட்ரோல் அதன் மூலமாக பயன்படுத்தக்கூடிய அந்த சக்தி என்பது பெருமளவு குறையும், அதன் மூலமாக காற்று மாசு குறையும், அதன் மூலமாக பூமி வெப்பமடைதலும் குறையும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக நம்ம